ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில திருவன்னியூர் இருபத்தெட்டு பொன்னூர் அன்னூர். மயிலாடுதுறைக்கு வடக்குல ஒன்னே முக்கால் கிலோமீட்டர்ல, தீரு நீடூருக்கு மேற்கே ஐந்து கிலோமீட்டர், திருவிழை மலைக்கு வடமேற்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் பொன்னூர் அன்னூர் என்று வழங்கப்படுகிறது. சிறிய கோயில், அக்னி தேவன் வருணனும் பூசித்த தலம் இது. திருஞான சம்பந்த பெருமானும் இங்கு பாடி அருளியுள்ளார். பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, பந்தனை நல்லூர் போந்து பரமனை வழிபட்ட வாகீசர் திரு அன்னியூர் நன்னி வழிபட்டதாக தெரிகிறது. இறைவன் ஆபத் சகாயர் ரதீஸ்வரர், இறைவி பெரிய நாயகி பிருகந்த நாயகி. தலவிருட்சம் எலுமிச்சை, தீர்த்தம் அக்னி வருண தீர்த்தம். திருமுறையில ஐந்துல எட்டு, பெரிய புராணம் நூற்றி தொண்ணூறு. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. பாரலைத்த படுவெண் தலையினர் நீரலைத்த செம்மேனியன் நேரிழை கூரலைத்த மெய் கோளர வாட்டிய ஆரலைத்த சடையன்னி யூரனே. பருந்துகள் அலைக்கும் வெண்மையான ஓட்டினை கையில் கொண்டு திருநீரினை பூசிய சிவந்த மேனியனாய் உமையம்மையை ஒரு பாகம் கொண்டு அரவினை மாலையாக அணிந்திருப்பவன் அன்னியூர் தலத்து இறைவன். பண்டொழித்தான் மொழியாலை ஒரு பாகமாய் இண்டை செஞ்சடை அந்நியருள் சேர்ந்தோர் கண்டகத் தன் கரியனிற் உரி போர்த்தவன் அண்ட தப்புறத்தான் அன்னியூரானே. பண்ணையை மொழி பேசும் உமையை ஒரு பாகம் கொண்டவனும் செஞ்சடையில் இண்டை மாலை அணிந்தவனும் இருள் போன்ற கரிய நஞ்சினை கண்டத்தில் கொண்டவனும் யானையின் தோலை உரித்து போர்த்தியவனும் அண்டங்களை கடந்தவனும் அன்னியூர் தலத்து இறைவனே. பரவினாலும் பணிந்தவர் தம்பினை துறவையாக துடைப்பவர் தம்மிடம் குரவம் நாறும் குழலுமை கோராய் அரவம் ஆட்டுவர் போல் அன்னியூராரே. நாடோறும் தன்னை போற்றி புகழ்வாரின் வல்வினைகளை தீர்த்தருள்பவனும் தம்மிட பாகத்தில் குரலா மலரின் மணம் பரப்பும் குழலை கொண்ட உமையை கூறு கொண்டவனும் அரவம் ஆடுபவனும் அன்னியூர் தலத்து இறைவனே. வேதகீதர் விண்ணோர்க்கு உயர்ந்தவர் சோதி வெண்பிறைதுன்று சடைக்கணிநாதர் நீதியினால் அடியார் தமக்கு ஆதியாகி நின்றார் அன்னியூராரே. மறைகளை இசையோடு ஓதுவோரும் தேவர்க்கு உயர்ந்தவர் ஒளி வீசும் வெண்பிறையை கொண்ட தலைவர் முறையாக ஒழுகி போற்றும் புகழும் அடியார்க்கெல்லாம் முதற் பொருளாய் நின்றவர் அன்னியூர் தலத்து இறைவரே.
அடியார் தமக்கு ஆதி என்ற தொடரோடு போற்றி என் வாழ்நாள் முதலாகிய பொருளே என்று மாணிக்க வாச தொடரோடு ஒப்பிடலாம். எம்பிரான் இமையோர்கள் தமக்கெல்லாம் இன்பராக இருந்த எம் ஈசனார் துன்ப வல்வினை போக தொழுமவர்க்கு அன்பராகி நின்றார் அன்னியூராரே. விண்ணவருக்கும் எல்லா இன்பம் செய்யும் தலைவனாகி திகழ்பவரும் இடரை தரும் வல்வினையை தம்மை தொழுதேத்தும் அடியார்களுக்கு வராமல் பேணுபவரும் அவ்வடியார்களுக்கெல்லாம் அன்பராகி நிற்பவரும் அன்னியூராரே. வெந்த நீர் மெய்ப்பூசு நன்மேனியர் கந்த மாமலர் சூடும் கருத்தினர் சிந்தையார் சிவனார் செய்ய தீவண்ணர் அந்த நாள் கண்டீர் அன்னியூராரே. வெந்த திருநீரினை தன் மெய்யின் கண் பூசிய நலம் வாய்ந்தவரும் நன்மணம் கமழும் மலர்களை சூடும் கருத்தினரும் அடியார்களின் மனதில் நிறைந்து நிற்பவரும் சிவந்த தீயின் வண்ணம் கொண்டவரும் நல்ல ஒழுக்க சீலரும் உடையவராய் விளங்குபவர் திரு அன்னியூராரே ஆவார். ஊனையார் தலையிற் பலி கொண்டுழல் வானவர் வா வானை வானவர் தாங்கள் வணங்கவே தேனையார் குழலையால் ஒரு பாகமாய் ஆனையீர் உரியார் அன்னியூராரே. தசை கொண்ட மண்டையோட்டினை பிச்சை ஏற்கும் கலனாக கொண்டு திரிபவர் விண்ணவரால் தொழப்படுபவர் தேன்மனம் வீசும் கூந்தலை பெற்ற உமையம்மையை பாகமாக பெற்றவர் யானையின் தோலை உரித்தவர் அப்பெருமான் வீற்றிருப்பது அன்னியூரே. காலை போய் பலி தேர்வர் கண்ணார் நெற்றி மேலே வானவர் வந்து விரும்பிய சோலை சூழ்புறம் காட்டரங்காவே ஆலின் கீழத்தார் அன்னியூராரே. காலையில் பலியேற்பவர் நெற்றிக்கண் கொண்டவர் விண்ணவரும் விரும்பும் சோலை சூழ்ந்த புறங்காட்டினை ஆடரங்காக கொண்டவர். ஆலின் கீழமர்ந்து அறத்தையும் சனகாதி போன்ற நான்கு முனிவர்களுக்கு உரைத்தவர் நம் அன்னியூராரே. எரிகொள் மேனியர் என்பு அணிந்து இன்பராய் திரிவும் மூவையில் தீயெழில் செற்றவர் கரியமாலோடு நான்முகனும் காண்பதற்கு அரியராகி நின்றார் அன்னியூராரே. தீயையொத்த திருமேனியரும் எலும்பு அனுபவதில் இன்ப ஊரான விண்ணில் பறந்து சென்று தீங்கு செய்த மூன்று அசுரர்களின் கோட்டைகளை எரித்து சாம்பலாக்கியவரும் திருமாலும் நான்முகனும் காண்பதற்கு அரியவருமான திரு அன்னியூராரே. வஞ்சரக்கன் கரமும் சிரத்தோடும் அஞ்சும் அஞ்சுமோர் ஆறும் நான்கும் இறப்பஞ்சின் மெல்விரலால் அடர்த்து ஆயிழை அஞ்சல் அஞ்சல் என்றார் அன்னியூராரே. வஞ்சனை கொண்ட ராவணனின் இருபது கைகளும் தோள்களும் தலைமுடிகளும் அடரும்படி அடர்த்து உமையை அஞ்சற்க என்று அருளிச் செய்தவர் அன்னியூராரே. திருச்சிற்றம்பலம்.